இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் 1.5 லட்சம் கோடி கடன்ல இருக்கு அப்படின்னு சொன்னா இது போன்ற ஊழல்கள் தான் காரணம். ஏன் 1.5 வருஷம் முன்னாடி திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கரண்ட் பில்லை ஏத்தினாங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொன்னாங்க, என்ன காரணம் சொன்னாங்க? அதிமுக சரியாக நிர்வகிக்கவில்லை, அதிமுக மின்சார வாரியத்தை மிகப்பெரிய கடனுக்கு தள்ளிவிட்டது, வேறு வழி கிடையாது, மக்கள் தலை மேலதான் பாரத்தை கொண்டு வந்து வச்சாகணும். அது எதனால் நடந்தது? இந்த ஊழல்கள்னால தானே நடந்தது. அப்ப அந்த ஊழல் பணத்தை மீட்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? 6000 கோடி எப்படி ஊழல் பண்ணியிருக்கிறாங்கிறது ஆதாரத்தோட இந்த ஒவ்வொரு பர்ச்சேஸ் ஆர்டரோட எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். 2018 சந்திக்கும் போது அவரு stalin அவர்களே சொன்னாரு, இவங்க எங்க பண்ண போறாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அது மேல விசாரணை பண்ணுவோம்னு சொல்லிட்டு.
ஆனா விமர்சனம் பண்றாங்க இல்லையா, உதயநிதி அவர்கள் தான் மேடை போட்டு பேசுறாரு, மோடியோட ஃப்ரெண்டு தான் அதானி, அவங்களுக்குள்ள டீலிங்லாம் இருக்கு, கண்டிப்பா நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்லாம் பேச.
அப்போ நீங்க என்ன பண்ண, கருப்பு பட்டியல சேர்த்துக்கணுமா இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒரு ஊழல் பண்றவங்களை நீங்க பிளாக் லிஸ்ட் பண்ணணுமா இல்லையா?
அதானே பிளாக்லிஸ்ட் பண்ணுங்கிறீங்களா?
அதான் நீங்க பிளாக் லிஸ்ட் பண்ணிருக்கணும்ல. இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருக்கிறாங்களே, மக்கள் ஏன் ஒரு ரூபா 1.5 ரூபா ஒவ்வொரு வாட்டி யூனிட்டுக்கு அதிகமாக கட்டணும்? எதுக்கு நாங்க கட்டணும்? உங்க சொத்தையே அந்த அமைச்சர்கள் திமுக 4 பேர் 4 அமைச்சர் சொத்தை வித்தா கூட 6000 கோடி வந்துடும் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அதான்
என்ன சொல்றீங்க, வந்துடாதா? எவ்வளவோ புகார்கள் ஸ்மார்ட் சிட்டியில் இந்த 2021 முதல்வர் வந்து மழையில் நின்று பேட்டி கொடுத்தாரு. அவர் வேலுமணி அவருக்கு வந்து நிறைய ஊழல் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு கமிஷன்லாம் வாங்கிட்டு நிறைய பண்ணிட்டாருங்களா பேட்டி கொடுக்குறாரு.
அதிமுக திமுகவுக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங் ஏதாவது இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
stalin அவர்கள் போயிட்டு கவர்னர் கிட்ட போயிட்டு அதிமுக நடவடிக்கை எடுக்கவில்லை, நிலக்கரி இறக்குமதி ஊழல்ல இவ்வளவு நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வெளியே வந்து வெக்கமே இல்லாம பேட்டி கொடுக்குறீங்களே, இன்னி நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் Arappor Jayaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அறப்போர் இயக்கம் சார்பாக நீங்கள் நிறைய போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வரீங்க, லஞ்ச ஒழிப்பு துறையில் நிறைய புகார்லாம் கொடுத்துருக்கீங்க. ரீசெண்டாக உங்களுடைய ட்வீட் ஒன்று பார்த்தேன். அதாவது 2018 stalin அவர்களை போய் நீங்கள் சந்திச்சு, அப்போது எதிர்கட்சியாக இருந்தார், அதானி நிலக்கரி ஊழல் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆட்சிக்கு வந்தோடனே, திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்பொழுது நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. முதல்ல இந்த இஷ்யூ பற்றி சொல்ல முடியுமா, என்ன ஊழல் அப்படிங்கிறத பத்தி?
அதானியுடைய நிலக்கரி இறக்குமதி ஊழல் அப்படிங்கிறது இன்று நாடு பூராகவும் ஹிண்டன்பர்க் ரிசர்ச் பிறகு இப்பொழுது பேசப்பட்டு வருகிறத நம்ம வந்து பார்க்குறோம்.
இந்த நிலக்கரி இறக்குமதி ஊழலானது 2012 முதல் 16 வரை தமிழ்நாடு மின்சார வாரியத்தில், இன்னைக்கு நீங்களும் நானும் உங்கள் வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் கரண்ட் வருதுன்னா அது யார் சப்ளை பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் சப்ளை பண்ணுறக்கூடிய மின்சாரம். அந்த மின்சாரம் தயாரிப்பதற்காக அவர்களுடைய அனல் மின் நிலையங்களுக்கு தேவைப்படக்கூடிய நிலக்கரியை அவங்க பாதிக்கு பாதி வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் செய்வாங்க. அந்த இம்போர்ட் செய்வதற்கு டெண்டர்கள் விடப்படும். 2012 முதல் 16 வரை 2.44 கோடி மெட்ரிக் டன் நிலக்கரி இந்தோனேஷியா போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இதற்கு கொடுக்கப்பட்ட டெண்டரில் தான் பல ஊழல்கள் முறைகேடுகள் நடந்தது. என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல இந்த ஒப்பந்தங்கள் டெண்டர்களில் வந்து ஒரு சில நிறுவனங்கள் மட்டும் பங்கு பெறணும் அப்படிங்கிறதுக்காக டேர்ன் ஓவர்னு சொல்லுவாங்க. இப்போ டேர்ன் ஓவர் வந்து ஒரு கம்பெனி எவ்வளோ பங்கெடுக்கலாம். இப்போ 100 கோடி ரூபாய்க்கான நிலக்கரியை நீங்கள் சப்ளை பண்ண போகக்கூடிய டெண்டர்னு வச்சுக்கோங்க. 100 கோடிக்கு டேர்ன் ஓவர் எவ்வளோ தேவைப்படும் ஒரு கம்பெனி பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா 100 கோடி வைப்பாங்க, மேபி 150 கோடி வரைக்கும் கூட வைப்பாங்க. ஆனால் 1000 கோடி ரூபா டேர்ன் ஓவர் இருக்கக்கூடிய நிறுவனம் தான் இந்த 100 கோடி ஒப்பந்தத்தில் பங்கெடுக்கவே முடியும்னு வச்சாங்க. இப்போ இது ஒரு ஒப்பீடுக்கு சொல்லணும்னா தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெடும் ஒப்பந்தம் போடுறாங்க. அவங்க 150 கோடி ரூபாய்க்கு டெண்டர் வைக்கிறாங்கன்னா அவங்க 150 200 கோடி ரூபாய் டெண்டருக்கு 250 கோடி தான் மேக்ஸிமம் வச்சிருக்கிறாங்க டேர்ன் ஓவர். ஸோ இதை வந்து நீங்களும் நானும் ஒப்பீடு பண்ணி இது தவறுன்னு சொல்ல, சிஏஜியை மத்திய தணிக்கை குழுவே வந்து இதை ஆய்வு பண்ணி ரொம்ப அதிகமாக வச்சு சில பேர் மட்டும் பங்கெடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்கன்னு அவங்களே ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. இது பண்ணதோடைய விளைவு என்னன்னா, இப்போ அதானி, செட்டிநாடு, எம்எஸ்டிசி இந்த மாதிரி ஒரு 3-4 நிறுவனங்கள் மட்டும்தான் பங்கெடுக்க முடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அதன் மூலமாக ஒரு கூட்டு சதி செஞ்சு நிலக்கரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2015 மே மாதம் அதானியிடம் நிலக்கரியை எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா $77க்கு $78க்கு அதானியிடமிருந்து நிலக்கரியை வாங்குறதுக்கான பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுக்குறாங்க. $78 ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. இப்போது இந்த ஒரு மெட்ரிக் டன் உடைய சந்தை மதிப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா $55 தான் இருக்கு. Tamil Nadu news print paper limited இங்கே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் அதே தரத்துடைய நிலக்கரியை வாங்குறாங்க. 6000 கிலோ கேலரி, இவ்வளவு மாய்ஸ்சர் இருக்கணும், இவ்வளவு சல்ஃபர் இருக்கணும், எல்லாம் அதே மாதிரியே இருக்கு. Tamil Nadu news print paper limited அதே காலகட்டத்தில் ஏப்ரல் மாதம் வாங்கியிருக்கிறாங்க, ஜூலை மாதமும் வாங்கியிருக்கிறாங்க. ஏப்ரல் மாதம் அவங்க கொடுத்த ஆர்டருடைய விலையும் $55.90, $56ன்னு வச்சுக்கோங்க. $56க்கு ஒரு மெட்ரிக் டன் வாங்கியிருக்கிறாங்க. ஜூலை மாதமும் $56க்கு அவங்க பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. இவங்க நடுவில் வாங்கின மேலே வாங்கினவங்க எவ்வளவு 77 புள்ளி சொச்சம் டாலருக்கு அதானிக்கிட்ட இருந்து வாங்குறாங்க.
அவ்வளவு ஏன் நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி போனீங்கன்னா பிப்ரவரி 2014 7ஆம் தேதி அதானிக்கிட்டேருந்து மின்சார வாரியம் வாங்குது $91. 5ஆம் தேதி Tamil Nadu news print paper limited வேற ஆட்கள் கிட்டேருந்து வாங்குறாங்க $70. ஒரு மெட்ரிக் டன்னுக்கான வித்தியாசம் $21. ஒரே காலகட்டத்தில் தான் கம்பேர் பண்றோம், நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன சந்தை விலை இருக்கோ அந்த சந்தை விலைக்கு தான் அவங்க கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஆதாரங்களை நம்ம இவங்க கிட்டேருந்தும் ஆர்டிஐல வாங்கியிருக்கிறோம், அவங்க கிட்டேருந்தும் ஆர்டிஐல வாங்கியிருக்கிறோம். இந்தோனேஷியா அரசாங்கம் மாதா மாதம் மார்க்கெட் ரேட்டை ரிலீஸ் பண்றாங்க. அந்த மார்க்கெட் ரேட்டையும் நம்ம கம்பேர் பண்றோம். அந்த மார்க்கெட் ரேட்லையும் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு $20 வித்தியாசம் வருது சந்தை மதிப்பை விட அதிகமாக. அப்போ இந்த அதானி, செட்டிநாடு லாஜிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி 3-4 நிறுவனங்கள் கூட்டு சதி பண்ணி எப்படி பிரைஸ் அவங்களுக்குள்ளாரவே நீ கொஞ்சம் எடுத்துக்க ஆர்டர், நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதில் மிகப்பெரிய அளவில் ஊழல் பண்ணது அதானி தான். ஏன்னா 2.44 கோடி மெட்ரிக் டன்ல 1.19 கோடி மெட்ரிக் டன் அதானி மட்டும் சப்ளை பண்ணாங்க. இது உடைய யோசிச்சு பாருங்க, 1.19 கோடி மெட்ரிக் டன் இன்டு $20. இது அதானி செய்த, அதானிக்கு நேரடியாக பிரைசிங் மூலமாக மட்டுமே அவர்கள் செய்த ஊழல்.
அதுதான் 3000 கோடி ஊழல் நீங்க போட்டிருந்தீங்களா?
3000 இது மட்டும் இல்லை, இது 3000 கோடி வராது, இது பிளஸ் தரம், தரத்திலையும் செஞ்சிருக்கிறாங்க. தரத்தில் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, கன்சைன்மெண்ட் வருது. இப்போ 6000 கிலோ கேலரி, இப்போ நம்ம பேசுறதெல்லாம் 6000 கிலோ கேலரிக்கு, 6000 கிலோ கேலரிக்கு $70 பதில் $91 வாங்குறாங்க. அந்த 6000 கிலோ கேலரியாவது வந்து இறங்கிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வரலை. சிஏஜி ஆய்வு பண்ணி கஸ்டம்ஸ் வந்து உள்ளே வரும்பொழுது கன்சைன்மெண்ட்டை செக் பண்ணுறாங்க. 4500 கிலோ கேலரி தான் இருக்குது. ஒரு சில கன்சைன்மெண்ட் 5000 கிலோ கேலரி தான் இருக்குது, 6000 கிலோ கேலரிக்கு பதில். தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து அதே கன்சைன்மெண்ட்டுக்கு அதானிக்கிட்டேருந்து மற்றவங்க கிட்டேருந்தெல்லாம் 6000 கிலோ கேலரிக்கு வந்த மாதிரி சர்டிஃபிகேட்டை உள்ளே வச்சிருக்கிறாங்க. இது சிஏஜி என்ன சொல்றாங்கன்னா, எப்படி எப்படி டெஸ்டிங் பண்றீங்க மின்சார வாரியத்தில், இது எப்படிலாம் கூட்டு சதி பண்றாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெட்ல இப்போ நிலக்கரி வருதுன்னா அவங்களுடைய டெஸ்டிங் எப்படி பண்ணிருக்கிறாங்கன்னா, அவங்களும் ஒரு இண்டிபெண்ட் பேனல் வச்சிருப்பாங்க. அந்த பேனல்லேருந்து லாட்ல யார் இந்த கோலை டெஸ்ட் பண்ண போறாங்கிறத எடுத்து அந்த பர்சன் கிட்ட இந்த வரக்கூடிய கோலை டெஸ்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு நிறுவனம் NTPL, அவங்களும் அவங்களுடைய லாட்லேருந்து ஒன்று எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுவாங்க. அப்படி கம்பேர் பண்ணி உள்ளுக்குள்ளே கொண்டு வருவாங்க. அப்போ ஒருத்தர் தப்பு பண்ணாலும் இன்னொருத்தர் தப்பு பண்ணாமல் இருப்பாங்க. ரெண்டாவது இவங்களுடைய எம்பேனல்டு சப்ளையர் கிட்டேருந்து பண்ணுறாங்க. ஆனால் டான்ஜெட்கோ என்ன தெரியுமா பண்ணாங்க, பா அதான் நீயே ஒரு ஆளை சூஸ் பண்ணிக்க, என்ன நீயே அவரை டெஸ்ட் பண்ண சொல்லு, அதை எடுத்துகிட்டு வந்து கூட நான் வச்சுக்கிறேன். இதுதான் டான்ஜெட் மின்சார வாரியம்.
என்ன அப்படி வந்து இந்த மாதிரி மோசடி செய்து இவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதை ஒரு இவங்க டெஸ்ட் பண்ண அந்த நிறுவனம் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஜியோ கம்னு ஒரு நிறுவனம்லாம் வச்சுட்டு பண்ணாங்க. அந்த கம்பெனி ஆல்ரெடி ஸ்ரீலங்காலெல்லாம் கூட மாட்டினாங்க, ஏதோ ஃப்ராடெல்லாம் பண்ணி கூட. அந்த நிறுவனம் தான் டெஸ்டிங்லாம் கூட பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அப்போ இவ்வளவு ஆதாரங்கள் இப்போ அதில் வந்து 800 கோடி ரூபாய் 3ல் 1 கன்சைன்மெண்ட்ல மட்டும் ஏற்பட்ட இழப்பு, அதை மீட்டெடுக்கணும்னு சிஏஜி அறிக்கையாகவே கொடுத்துருக்குறாங்க. அப்போ 3ல் 1 பங்கு கன்சைன்மெண்ட்ல 800 கோடினா ஒட்டுமொத்த கன்சைன்மெண்ட்ல 2400 கோடி இருக்கும். அவங்க டெஸ்ட் பண்ணது மட்டும் 3ல் 1 பங்கு கன்சைன்மெண்ட். அப்போ இது எல்லாத்தையும் ஆதாரங்களையும் இணைச்சு தான் 6000 கோடி ரூபாய் மொத்த ஊழல் நடந்திருக்கு. இதில் 3000 கோடி ரூபாய் அதானி மட்டுமே கிட்டத்தட்ட ஊழல் நடந்திருக்கிறது. இதன் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொடுத்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி சிபிஐயில் நம்ம கொடுத்தோம். சிபிஐயில் சொல்லிட்டாங்க, சார் அதானி நம்ம மோடியோட ஃப்ரெண்டு, வாய்ப்பே கிடையாது சார், நீங்கள் என்ன சார் நீங்கள் இதை போய் வந்து இது பண்ணி நீங்கள் வேணால் ஸ்டேட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், இங்கே வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் இங்கே வந்து கொடுத்து இங்கே இவங்கள்ட்ட புஷ் பண்ணால் இவங்க வந்து பண்ணுறேன்னு சொல்லி அஃப்கோர்ஸ் ஏடிஎம்கே ஆட்சியில் அவங்க அவங்களுடைய ஆட்களை காப்பாற்றுறதுக்காக இன்வெஸ்டிகேஷனே பண்ணாமல் ப்ரீ க்ளோஸ் பண்ணுறாங்க. திமுக ஆட்சி வருது. இதில் தான் நாங்கள் 2018 இதற்காக போராட்டம் பண்ணுறோம். போராட்டம் பண்ணும்போது எல்லா கட்சிகளையும் நான் அமைச்சர் தங்கமணியையும் அப்போ சந்திச்சு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னேன். ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, அதற்கு பிறகு 2018 இதற்கு பிறகு ரிவர்ஸ் ஆக்ஷன் மெத்தட் தான் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி ரிவர்ஸ் ஆக்ஷன் மெத்தட் அடாப்ட் பண்ணாங்க. அதோடைய விளைவு நேரடியாக சந்தை மதிப்பை விட $5 இல்லை $10 குறைவாக வாங்க ஆரம்பிச்சாங்க நிலக்கரி.
நிலக்கரியா.
2018 இருந்து இந்த ஊழல் வந்து 2016 வரை நடந்ததை நம்ம டாக்குமெண்ட் பண்றோம். 17 இவங்க இம்போர்ட் பண்ணல, 18 17 கடைசியில இருந்து தான் இம்போர்ட் பண்றாங்க. அதற்கு பிறகு 2018 இருந்து நம்ம 19 திரும்ப வாங்கி பார்த்தோம். அந்த ரிவர்ஸ் ஆக்ஷன் முறை தான் இவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நேரடியாக சந்தை மதிப்பை விட குறைவாக வாங்குவதற்கான விஷயம்.
இந்த இடத்துல நீங்க ஒன்று குறிப்பிட்றீங்க, திமுகவுக்கும் அதானிக்கும் என்ன டீல் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. என்ன சார் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா டீல் அப்படின்னு உடனே சொல்றது எப்படி நியாயமா இருக்கும்?
சார் நான் என்ன கேட்குறேன், ரொம்ப சிம்பிள்.
இல்ல ஒருவேளை இப்போ இன்வெஸ்டர்ஸ் மீட்ல நடந்ததுனால நீங்க டீல் அப்படின்னு சொல்றீங்களா?
நாம அதானி இல்லை அதுதான் டீலான்னு கேட்குறேன். வேற ஏதாவது டீல் வச்சிருக்கீங்களா, அதான் டீலா அப்படிங்கிறதும் கேட்குறேன் நான். ஏன்னா இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஊழல், இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் 1.5 லட்சம் கோடி கடன்ல இருக்கு அப்படின்னு சொன்னா இது போன்ற ஊழல்கள் தான் காரணம். இது மட்டும் கிடையாதுங்க, தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரம் வாங்கினது அதுவும் ஒரு மிகப்பெரிய ஊழல். அது ஒரு 50,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஊழல்கள்னால தான் ஏன் 1.5 வருஷம் முன்னாடி திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கரண்ட் பில்லை ஏத்தினாங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொன்னாங்க, என்ன காரணம் சொன்னாங்க? அதிமுக சரியாக நிர்வகிக்கவில்லை, அதிமுக மின்சார வாரியத்தை மிகப்பெரிய கடனுக்கு தள்ளிவிட்டது, வேறு வழி கிடையாது, மக்கள் தலை மேலதான் பாரத்தை கொண்டு வந்து வச்சாகணும். இது என்ன சொன்னாங்க?
அப்போ பாரத்தை கொண்டு வந்து எங்க தலைமையில வைக்கிறீங்கல்ல, நீங்களும் நானும் தானே கரண்ட் பில்லு கூட கட்டுறோம் இப்போ.
ஆமாம்,
அப்போ அது எதனால் நடந்தது? இந்த ஊழல்கள்னால தானே நடந்தது. அப்ப அந்த ஊழல் பணத்தை மீட்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? 6000 கோடி எப்படி ஊழல் பண்ணியிருக்கிறாங்கிறது ஆதாரத்தோட இந்த ஒவ்வொரு பர்ச்சேஸ் ஆர்டரோட எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். 2018 சந்திக்கும் போது அவரு stalin அவர்களே சொன்னாரு, இவங்க எங்க பண்ண போறாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அது மேல விசாரணை பண்ணுவோம்னு சொல்லிட்டு. லஞ்ச ஒழிப்புத்துறை ஆமாம் இதுல முகாந்திரம் இருக்கு, நாங்க விசாரணை பண்ணணும்னு கடிதம் அனுப்பி அரசு கிட்ட அனுமதி கேட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி மாசம் 2023 அனுமதி கேட்டும் 11 மாதமாக அனுமதி கொடுக்காமல், சட்டம் என்ன சொல்லுது, செக்ஷன் 17A படி 3 மாத காலத்திற்குள் அனுமதி கொடுக்கணும் அரசு. அனுமதி கொடுக்காம 11 மாசமா வச்சிருக்கிறீங்கன்னா என்ன கணக்கு?
கரெக்டாக அதானி அவர்கள் இங்கே இன்வெஸ்டர்ஸ் மீட் மூலமாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது இது போன்ற குற்றச்சாட்டுகளை எழுப்பும்போது தான் சார் பிரச்சனையாகுது.
ஆமா, அதை இப்பதான் எழுப்பணும், வேற எப்ப எழுப்பணும்? நானும் எவ்வளவு 10 மாசம், நான் இப்ப எழுப்பல, நான் ரொம்ப நாளா, நீங்க ஒரு 3 மாசம் முன்னாடி போய் என் ட்வீட்டை பாருங்க, 2 மாசம் முன்னாடி அதுலயும் இருக்கும்.
ஓகே,
பல மாதங்களா நான் செப்டம்பர் மாதத்தை பாருங்க, செப்டம்பர் 21 அனுப்பிச்சிருக்கிறேன் கடிதம், ஜனவரி மாசம் அனுப்பிச்சிருக்கிறேன் கடிதம், அமுச்சுக்கிட்டே இருக்கிறேன், போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், சந்திச்சுட்டு இருக்கிறேன், கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், அனுமதி கொடுங்க அனுமதி கொடுங்கன்னு.
இல்லை அட்லீஸ்ட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்
ஏன் அனுமதி கொடுக்கலங்கிறதையும், ஏன் அனுமதி கொடுக்க டிலே பண்றாங்கிறதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. உள்ளுக்குள்ள ப்ரெஷர் இருக்கு, ப்ரெஷர் இருக்குன்னா என்ன ப்ரெஷர்? யார் pressure? CM office public department இருக்கு. யார் உங்களை ப்ரெஷரைஸ் பண்றாங்க? அவர் நந்தகுமார் ஐஏஎஸ் பார்த்து கேட்கிறேன், யார் உங்களை ப்ரெஷரைஸ் பண்றாங்க சொல்லுங்க. சீஃப் செக்ரட்டரி பார்த்து, சிவதாஸ் மீனா பார்த்து கேட்கிறேன், யார் உங்களை ப்ரெஷர்? இப்போ 6000 கோடி ரூபா போச்சு மக்கள் பணம், உங்களோட சொத்தை வித்து கொடுங்க 6000 கோடியை.
அதான்.
சிஎம் அவரோட சொத்தை வித்து கொடுக்கணும் 6000 கோடியை. ஒண்ணு நீங்க அனுமதி, நாளைக்கு என்ன குற்றவாளி நான் சொல்ல சொல்றோம்? ஒரு FIR appearance of cognizable offence இருந்தா நீங்க எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கணும், இதான் சட்டம். இவ்வளவு காக்னிசபிள் அஃபென்ஸ் இவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு கேஸ்ல கூட நான் அனுமதி கூட, என்கொயரிக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்ப ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு அர்த்தம். இல்ல அதானியை பார்த்து பயப்படணும், மோடி அதானி அவர் மேல கை வச்சா நமக்கு நம்ம ஃபேமிலி மேல நாளைக்கு கை வச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கலாம்.
ஆனால் விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா, உதயநிதி அவர்கள்லாம் மேடை போட்டு பேசுறாரு, மோடியோட ஃப்ரெண்டு தான் அதானி, அவங்களுக்குள்ள டீலிங்லாம் இருக்கு, கண்டிப்பாக நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்லாம் பேச.
அப்போ நீங்க என்ன பண்ண, கருப்பு பட்டியல சேர்த்துக்கணுமா இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒரு ஊழல் பண்றவங்களை நீங்க பிளாக் லிஸ்ட் பண்ணணுமா இல்லையா?
அதானே பிளாக்லிஸ்ட் பண்ணுங்கிறீங்களா?
அதான் நீங்க பிளாக் லிஸ்ட் பண்ணிருக்கணும்ல.
தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வரணும் இல்லை சார்?
இன்வெஸ்ட்மெண்ட் வரட்டும் சார், டான்ஜெட்கோல பிளாக் லிஸ்ட் பண்ணுங்க. டான்ஜெட்கோல தானே இது பண்றாங்க, நீங்க டான்ஜெட்கோல பிளாக் லிஸ்ட் பண்ணுங்க, அங்க இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வாங்க, என்ன இருக்கு?
ஆனாலும்
டான்ஜெட்கோல ஊழல் பண்ணாங்க, டான்ஜெட்கோல பிளாக் லிஸ்ட் பண்ணுங்க, அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களா பண்ண சொல்லுங்க.
உங்களோட புகார்கள்ல இதுக்கு மட்டும் தான் விசாரிக்க.
அப்ப நீங்க இதை பண்ண மாட்டீங்க, பிளாக் லிஸ்ட் பண்ண மாட்டீங்க, எஃப்ஐஆர் போட மாட்டீங்க, விசாரிக்க மாட்டீங்க, இது எதுவுமே செய்ய மாட்டீங்க. ஆனா 42,000 கோடி டீல் வருது அப்படிங்கிறத மட்டும் பேசுவீங்க. 42,000 டீலுக்கு பின்னாடி உங்களோட டீல் என்னன்னு நான் கேட்கிறேன்.
உங்களோட டீல் என்ன? ஏன் வந்து இது மேல விசாரணைக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு 42,000 டீல் பிரச்சனை கிடையாது, வருதா வேலை வாய்ப்பு வருதா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இது என்ன? இதற்கு இந்த இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருக்கிறாங்களே, மக்கள் ஏன் ஒரு ரூபா 1.5 ரூபா ஒவ்வொரு வாட்டி யூனிட்டுக்கு அதிகமாக கட்டணும்? எதுக்கு நாங்கள் கட்டணும்? உங்க சொத்தையே அந்த அமைச்சர்கள் திமுக 4 பேர் 4 அமைச்சர் சொத்தை வித்தா கூட 6,000 கோடி வந்துடும் நான் நினைக்கிறேன்.
இல்லை
என்ன சொல்றீங்க? வந்துடாதா?
அதற்காக முதல்வர் சொத்தை வைக்கணும், IAS ஆஃபீஸர்லாம் சொத்தை வைக்கணும்னு கூட நீங்க போல்லாம் போட்டிருக்கீங்க சார்.
ஆமா, வேற என்ன? அப்ப இல்லைன்னா அனுமதி கொடுங்க. பணம் யாரோட பணம்? நம்மளோட டாக்ஸ் மணி சார். நம்மளோட டாக்ஸ் மணியை எடுத்துட்டு போய் இவங்க வந்து இஷ்டத்துக்கு ஊழல் பண்ணுவாங்க, அதானிக்கு அள்ளி கொடுப்பாங்க, அதானி அதை வெளிநாட்டில் கொண்டு போய் மொரீஷியஸ் வழியாக கொண்டு போய் இங்கே இன்வெஸ்ட் பண்ணிட்டா அவங்களுடைய கம்பெனிக்குள்ள கொண்டு வருவாங்க, அப்புறம் அவங்க வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்றேன்னுவாங்க. நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
உங்களுடைய புகார்கள்ல இது மட்டும் தான் விசாரிக்கப்படவில்லையா, இல்லை மற்ற புகார்கள்லாம் விசாரிக்கப்படுதா?
எவ்வளவோ புகார்கள். ஸ்மார்ட் சிட்டியில் இந்த 2021 முதல்வர் வந்து மழையில் நின்று பேட்டி கொடுத்தாரு. அவர் வேலுமணி அவருக்கு வந்து நிறைய ஊழல் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு கமிஷன்லாம் வாங்கிட்டு நிறைய பண்ணிட்டாருங்களாம் பேட்டி கொடுக்குறாரு. என்ன நாங்கள் விடமாட்டோம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர் கேட்குறாரு. அப்போ முதல்வர் சொல்கிறார், நான் தாவிடார் கமிட்டின்னு ஒன்று அமைக்க போகிறேன், அது ஒரு ஒன் மேன் கமிட்டி அமைப்போம், நாங்கள் அமைச்சு நாங்கள் வந்து நடவடிக்கைலாம் எடுக்க போகிறோம்னு சொல்லி அப்புறம் தாவிடார் கமிட்டி அமைக்கிறாரு. இந்த தாவிடார் கமிட்டி அமைச்சதை நான் இப்போ அதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேன். MAWS டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இது இந்த குழுவின் அறிக்கையை நாங்கள் உங்களுக்கு தர முடியாது RTIயில், புரியுதுங்களா?
நீங்க RTI போட்டு பார்த்தீங்க. ஓகே,
ஆமாம், தர முடியாது. யார்கிட்ட இருக்கு? MAWSல இருக்கு. MAWS secretary யாரு? கார்த்திகேயன் IAS. Karthikeyan IAS யாரு? ஸ்மார்ட் சிட்டி ஊழல் நடந்தபோது சென்னை கார்பரேஷன் கமிஷனர். ஸோ யாரு ஊழலை நீங்க விசாரிக்கணுமோ அவரே MAWS டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரியா போட்டுக்கிறீங்க. போட்டு அவரையே ஊழலை காப்பாத்திக்க சொல்றீங்க. ஸ்மார்ட் சிட்டி ஊழலை நாம லஞ்ச ஒழிப்புத்துறையில புகார் கொடுத்துருக்குறோம் ஆதாரங்களோட. லஞ்ச ஒழிப்புத்துறை FIR போடணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு பர்மிஷனுக்கு அனுப்புறாங்க. யார்கிட்ட திரும்ப அனுப்பணும்? அந்த துறையுடைய தலைவர்கிட்ட அனுப்பணும். யார் அந்த துறையோட தலைவர்? MAWS, municipal administration water service. Karthikeyan கிட்டேயே கார்த்திகேயன் செய்த ஊழல் மீது எங்களுக்கு அப்ரூவல் கொடுங்கன்னு அனுப்பியிருக்கிறாங்க. அவர் ஜாலியாக 6 மாசமா வச்சிருக்கிறார் ஃபைல. என்ன என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? அப்போ என்ன உங்களுடைய டீல்லாம் என்னன்னு கேட்கிறேன் நான். முதல்வர் ஸ்டாலினுக்கும் கார்த்திகேயன் ஐஏஎஸ்க்கு என்ன டீல்? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? நீங்க தானே சொன்னீங்க பண்ணொன்னு லஞ்ச ஒழிப்புத்துறையை தன்னிச்சையா செயல்பட விடுவோம்னு சொன்னீங்க. லாஸ்ட் 4 மாசத்துல சென்னை பகுதியில் அவங்க ரெண்டே ரெண்டு FIR போட்டு வச்சிருக்கிறாங்க. அமைச்சர் வேலுமணியுடைய கூட்டாளிகள் வந்து சென்னை கோயம்புத்தூர் மாநகராட்சியில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நீதிமன்றத்தில் 6 வாரத்திற்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும்னு சொன்னாங்க. எவ்வளவு 4 மாசம் ஆச்சு? 4 மாசம் 5 மாசம் ஆச்சு. இன்னி வரைக்கும் குற்றப்பத்திரிகை வரல.
வைத்தியலிங்கம் அவரெல்லாம் ஹவுசிங் மினிஸ்டராக இருந்தபோது எப்படி ஸ்ரீராம் ஆபீஸ்ல நேரடியாக கிட்டத்தட்ட 29 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறாருன்னு ஆதாரத்தோடு கொடுத்துருக்கோம். அவர் மகன் நிறுவனத்துக்கு எப்படி வந்திருக்கு, அதை யூஸ் பண்ணி ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கிறாருன்னு ஒரு எஃப்ஐஆர் கூட போட மாட்டேங்கிறீங்க. அவ்வளவு ஹோல்ட் பண்ணி இன்னைக்கு இந்த பஸ் ஷெல்டர் ஸ்கேம் 400 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை ரொட்டேட் பண்ணியிருக்கிறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பண்ணணும்னு அப்ரூவலும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கவர்மெண்ட்லேருந்து வச்சிருக்கிறாங்க. என்ன ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். பஸ் ஷெல்டர் ஊழல்லாம்
அதிமுக திமுகவுக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங் ஏதாவது இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க அதிமுக எனக்கு தெரியாது, அதிமுக அமைச்சர்களை காப்பாற்றுறதுக்காக இதை பண்ணுறாங்களா, இல்லை இந்த ஐஏஎஸ் அஃபீஷியல்ஸ், இந்த இந்தியன் அபேஸ் சர்வீஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் இல்லை அது இன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸாக இருக்கணும். மேபி ஒரு சில ஐஏஎஸ் அதிகாரிகள் நேர்மையாக இருக்கிறாங்க, அவங்கள நம்ம பாராட்டலாம். ஆனால் மற்றவர்கள்லாம் இன்னைக்கு இதை இந்தியன் அபேஸ் சர்வீஸாக மாற்றிட்டாங்க. எப்படி வந்து பணத்தை லூட் பண்ணுறது, லூட் பண்ண ஐஏஎஸ் ஆஃபீஸரை சக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எப்படி காப்பாற்றுறது? 2018 மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் ஒரு மிக மோசமான ஒரு சட்ட திருத்தத்தை ஊழல் தடுப்பு சட்டத்தில் கொண்டு வந்தாங்க. இனிமே ஒரு ஊழலை விசாரிக்கணும்னா அந்த ஊழல் எந்த துறையில் நடந்ததோ அந்த துறையோடைய ஹெட்டு கிட்ட பர்மிஷன் வாங்கினா தான் நீங்கள் என்கொயரியை ஸ்டார்ட் பண்ண முடியும். இதை விட கேவலமான ஒரு சட்ட திருத்தம் வேற யாராவது பண்ண முடியுமா ஊழல்வாதிகளை காப்பாற்றுறதுக்கு? யோசிச்சு பாருங்க. பெரும்பாலும் அந்த தலைவர், அந்த துறையுடைய தலைவரே அந்த ஊழலில் இன்வால்வ்டாக தான் இருப்பார். அவர்கிட்டயே போய் பர்மிஷன் கேட்டீங்கன்னா எப்படி தருவார்? அதான் கார்த்திகேயன் பிடிச்சி வச்சிருக்காரு. புரியுதுங்களா? இந்த மாதிரி சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பல வழக்குகள் அங்கே போய் அரசாங்கம் வந்து பர்மிஷன் கொடுக்காம, இதற்கெல்லாம் எதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னே இப்போ இந்த சட்ட திருத்தம் என்ன சொன்னாங்க, காரணம் என்ன சொன்னீங்க? ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்லலாம் ஹராஸ் பண்ணிடக்கூடாது அஃபீஷியல்ஸை. இவ்வளவு தெளிவான ஆதாரங்கள் இருக்கக்கூடிய வழக்கை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்னா என்ன? எதுவுமே ஆதாரமே இல்லை, எதுவுமே முகாந்திரமே இல்லை, சும்மாவாச்சும் ஒரு அதிகாரியை வந்து அவங்கள பழி வாங்கணும். அந்த மாதிரி சில பேர் புகார் கொடுக்குறவங்கள இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண, அந்த மாதிரி புகாரா அதுக்கு ரிஜெக்டுன்னு பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு சட்ட திருத்தம். ஆனால் இவங்க பண்ணதுடைய நோக்கம் அது கிடையாது, ஊழல்வாதிகளை காப்பாற்றணும், அதுதான் நோக்கம். அதான் நல்லா இப்போ மோடி பண்ணாரு, இவங்க நல்லா அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சு எதெல்லாம் பர்மிஷன் கொடுக்கணுமோ எல்லாத்தையும் நிப்பாட்டி வை, ஐஏஎஸ் அதிகாரியை காப்பாற்று. சிவதாஸ் மீனா வந்து அவர் மாஸ் செக்ரட்டரியாக இருக்கும்போது சீஃப் செக்ரட்டரி வந்து அப்போ மாஸ் செக்ரட்டரியாக இருந்தார். அப்போ அவர் தான் விஜிலன்ஸ் கமிஷனரும் கூட. அவர் வந்து வேலுமணி அந்த கூட்டாளிகள் வழக்கில் இன்வெஸ்டிகேஷனில் 8 மாதம் பர்மிஷன் கொடுக்காம இழுத்தடிச்சார். அப்புறம் அதை நியூஸ் பேப்பரில் கொண்டு வந்த பிறகு அடுத்த நாள் கொடுத்தாரு பர்மிஷன். அப்போ இந்த மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிகள் சக ஐஏஎஸ் அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக, இப்போ இதெல்லாம் அதிகாரிகளும் இன்வால்வ்டு இல்லை, இந்த அதிகாரிகள் மேல நீங்க நடவடிக்கை எடுத்தா தானே நாளைக்கு இந்த மாதிரி ஒரு ஊழல் பண்ணாம இருப்பாங்க இவங்க. இப்போ இந்த அதிகாரிகளை காப்பாற்றணும், வேற வழி இல்லை, நான் கார்த்திகேயனுடைய டீல் போடுக்கிறேன்னு stalin சொன்னாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நம்ம என்ன பண்ண முடியும்?
இந்த மணல் பத்தி விசாரிக்கும் போது கூட நீதிமன்றத்துல ஐஏஎஸ் அதிகாரிகளை விசாரிக்க கூடாது அப்படின்ட்டு போய் வாதம் வச்சிருக்காங்க தமிழக அரசாங்கம். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் அது எல்லாமே இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக பண்றதா?
ஐஏஎஸ் அதிகாரிகளை இவ்வளோ மெனக்கெட்டு காப்பாற்ற வேண்டிய அவசியம் அரசுக்கு என்ன வருதுன்னு கேட்கிறேன்.
ஏன் அவங்களை பயன்படுத்தி தானே இவங்களும் ஊழல் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்போ நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்கேம் எக்ஸ்போஸ் பண்ணோம், 400 கோடி ரூபாய். அதில் இப்போ ராஜேஷ் லக்கானி நிறைய இன்வால்வ்டாக இருக்கிறாரு. அவர் தான் காசிக்கு வந்து ஒரு ரிட்டையர் ஆகிற ஒரு அஃபீஷியலை அந்த அஃபீஷியல் வந்து கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லியாச்சு, நோட்டீஸ் கொடுத்தாச்சு. அவரை வந்து போர்டில் வச்சு தான் உள்ளே கொண்டு வர முடியும். சட்டவிரோதமாக நேரடியாக உள்ளே கொண்டு வராரு. கொண்டு வந்து அவர் டெண்டர் கமிட்டியில் போட்டு, அந்த டெண்டர் கமிட்டியில் போட்டு அவர் கண்ணாமண்ணான்னு 400 கோடி ரூபாய் அளவுக்கு செந்தில் பாலாஜி அவர் வீட்டில் உட்காந்து ஆப்ரேட்டே பண்ணுறாரு. அவர் 7.5 லட்சத்துக்கு வாங்க வேண்டிய டிரான்ஸ்ஃபார்மரை 12.5 லட்சத்துக்கு வாங்குறாரு. இதெல்லாம் ராஜேஷ் லக்கானிக்கு தெரியாதா? தெரிஞ்சுதான் பண்றாங்க. அப்போ அவங்க எல்லாம் இதில் கூட்டு சதியில் இன்வால்வ்டு. இப்போ அவரை காப்பாற்றணும்ல. இந்த ஆட்சியில் இப்போ அவரை ஊழல் பண்ண சொல்றாங்கல்ல, அவர் பண்றாருல்ல.
இந்த அதிகாரிகளுக்கு
அப்ப என்ன சொல்லுவாங்க? நாங்க உங்களை காப்பாற்றுவோம், போன ஆட்சியில நீங்க ஊழல் பண்ணியிருப்பீங்க, உங்களை நாங்க காப்பாத்துறோம் அப்படின்றாரு.
ஏதாவது ப்ரெஷர் இருக்குமா? அவங்க மேபி நாங்க பண்ண மாட்டோம்னு சொன்னதுக்கு பிறகு அரசாங்க தரப்புலேருந்து ப்ரெஷர் பண்ணி இவங்க பண்ண வைக்கிறாங்க மாதிரி ஏதாவது இருக்குமா சார்?
சார் ப்ரெஷர் பண்ணா கூட என்ன சார், நீங்க வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய அதிகாரிகள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க சார். நேர்மையா இருக்கணும்னா நேர்மையா இருக்க முடியும். வாங்குற சம்பளம் மக்கள் நம்மளுடைய வரி பணத்துல தான் சம்பளம் வாங்குறாங்க.
இருக்கும்போது
அந்த விசுவாசம் கொஞ்சமாவது இந்த இந்தியன் அபே சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு இருந்ததுன்னா அவங்க இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. என்ன, அவர்களுக்கு ஊழல் செய்யணும், அவங்களை எப்படியாவது கெரியர்லாம் நான் சீஃப் செக்ரட்டரி ஆகணும், யாருக்காலையாவது பிடிச்சாச்சும் நான் சீஃப் செக்ரட்டரி ஆகணும், யாருக்காலையாவது பிடிச்சாச்சும் எங்கேயாச்சும் போகணும், அதுக்கு நான் எங்கே வேணா கையெழுத்து போடுவேன், எதை வேணா எந்த ஃபைலை வேணா நிப்பாட்டி வைப்பேன். இப்படி இருந்தாங்கன்னா நாடு எப்படி உருப்பிடும்? இன்னைக்கு இவ்வளவு மோசமான ஒரு நிலையில, லஞ்சமும் ஊழலும் இவ்வளவு மோசமான ஒரு நிலையில இருப்பதற்கு காரணம் இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள். தண்டத்துக்கு இந்த ஐஏஎஸ் அசோசியேஷன் ஒன்று இருக்கு. இன்னைக்கு அது லஞ்சம் ஊழலை எதிர்த்து பேசி பார்த்துருக்கிறீங்களா? அந்த ஐஏஎஸ் அசோசியேஷனு இந்த மாதிரி ஊழல் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஏதாவது துப்பு இருக்கா இவங்களுக்குலாம்? போய் அந்த 10,000 ரூபாய் எங்களுக்கு வந்து பெனிஃபிட் வேணும்னு சொல்லி அந்த கோவிட் டைம்ல வாங்குறது, அதுக்கு தான் இந்த ஐஏஎஸ் அசோசியேஷன்லாம் இருக்கு. இவங்களாம் என்ன பண்றாங்கன்னு நான் கேட்குறேன். இந்த மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிகளும் இவங்களை காப்பாத்துறதுக்கு ஸோ அரசியல்வாதிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும், இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கும் இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் இந்த கான்ட்ராக்டர்களுக்கும் இருக்கக்கூடிய நெக்ஸஸ் இருக்கு பார்த்தீங்களா, டாப் லெவல்ல இருக்கக்கூடிய நெக்ஸஸ், இதுதான் பிரச்சனை. இந்த நெக்ஸஸ் தான் இன்னைக்கு இவ்வளவு ஊழல்களும் லஞ்சமும் நடப்பதற்கும் அவங்களை காப்பாற்றுவதற்கும் இதுதான் காரணம். இவ்வளவு ஊழல் இவங்க தான் பேசுறாங்க. நம்ம ஏதோ நீங்களும் நானும் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பத்தி கேட்கல. அதானி ஊழல் இவ்வளவு ஏங்க இப்போ இந்த அதானி ஊழல் பத்தி பேசுறோம். stalin அவர்கள் போயிட்டு கவர்னர் கிட்ட போயிட்டு அதிமுக நடவடிக்கை எடுக்கவில்லை, நிலக்கரி இறக்குமதி ஊழல்ல இவ்வளவு நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வெளியே வந்து வெக்கமே இல்லாம பேட்டி கொடுக்குறீங்களே, இன்னைக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
இல்லை, இப்போ அடுத்த கட்டமாக அறப்போர் இயக்கம் சார்பாக என்ன முன்னெடுக்கலாம்னு இருக்கீங்க சார்? இந்த அதானி நிலக்கரி
கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம் சார், அதான் பண்ணுவோம். உங்களை தேர்ந்தெடுத்தது யார்? மக்கள் தானே. இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் யார்கிட்ட இருந்து யார் வரி சம்பளம் யார் கொடுக்குறாங்க? நாங்கள் தானே கொடுக்குறோம். வேலை செய்யுங்க. எங்களுக்கு வேலை செய்ய துப்பு இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு போங்க. கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம்.
இவ்வளோ நேரம் எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.